நாடு சுதந்திரம் பெற்று இத்தனை வருஷம் ஆச்சு, நமக்கு இன்னும் தனி மாநில அந்தஸ்து கிடைக்கல. மாநிலத்திலும் அவங்களுடைய ஆட்சி, மத்தியிலும் அவங்கள ஆட்சி இருக்கும்போது புதுச்சேரியிலேயே மிக அதிகமான அளவுக்கு முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரங்கசாமி தான். தனி மாநில அந்தஸ்தை இன்னும் விடாமல் ஒரு கோரிக்கையாகவே வச்சுட்டு இருக்கிறது. அப்போ நீங்கள் சொல்கிறத புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜகவுக்குமான அந்த இணக்கம்ன்றது புதுச்சேரி ஆட்சி கட்டில் நேரடியாக முதலமைச்சர் நாற்காலியில் அமரணும் அப்படின்ற பெரும் அவா வாக்குறுதிகள் பெரும்பாலும் உள்ளாட்சித்துறை மூலியமாக தான் நடக்குது. அந்த உள்ளாட்சித்துறைன்றது பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகைகிட்ட போய் அந்த கோப்புகள் தேங்கி நின்றுது. சட்டசபையில் சொன்ன வாக்குறுதியே நிறைவேற்றுவதற்கு ஒரு வருஷம் ஆகுதுன்றப்போ நாங்கள் எங்கே போய் முறையிடுறது? முன்னாள் முதலமைச்சராக இருந்தும் கூட நெல்லித்தோப்பு தொகுதியில் இந்த முறை களமிறங்கலாமா வேண்டாமா, மதில் மேல் பூனையாக தான் நாராயணசாமி காட்சி தர்றாரு. எதிர்கட்சி தலைவர் சிவா ரொம்ப ஸ்ட்ராங்காக காய நகர்த்திட்டு இருக்கிறதுனால அவங்க கூடுதல் இடங்களில் போட்டியிடலாமா? PY Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். பாண்டிச்சேரி தொடர்பான தகவல்களை PY Talks என்ற பேரில் வீடியோக்களாக பதிவு செஞ்சுட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் இடைவெளி விழுந்துட்டதுனால அடுத்த வீடியோ இப்போ பாண்டிச்சேரி தொடர்பாக அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள், நம்முடைய யூடியூப் சேனலுடைய பார்வையாளர்கள்லாம் கேள்விகளை எழுப்பியிருந்தீங்க. அதனால் சில தகவல்களோட இந்த PY டாக்ஸோடைய அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அன்றாட நிகழ்வுகளை தாண்டி ஒரு கலெக்டிவ் பார்வையில் பாண்டிச்சேரி அரசியலை நாம் இப்போ பார்ப்போம். சமீபத்தில் நாட்டோட 79வது சுதந்திர தினம் நடந்தது. புதுச்சேரியிலேயும் அந்த நாளில் வந்துட்டு தியாகிகள் தினம்ட்டு கம்பன் கலையரங்கத்தில் ஒரு விழா நடந்தது. முதலமைச்சர் ரங்கசாமிலாம் கலந்துக்கிட்டார். அப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா, நாடு சுதந்திரம் பெற்று இத்தனை வருஷம் ஆச்சு, நமக்கு இன்னும் தனி மாநில அந்தஸ்து கிடைக்கல, நாம் இன்னும் கோப்புகளுக்கு கையெழுத்து வாங்குறதுக்காக ஆளுநர் மாளிகையில் நம்ம தவம் கிடக்கிறோம், அதனால் நம்மளால் நினைத்த காரியங்களை உடனடியாக செய்ய முடியல அப்படின்னு ரொம்ப கவலை துணிக்கும் துணியில் அவர் பேசியிருந்தார். ஆனால் அவர் அங்கம் வகிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சியில் இருக்குது. டபுள் இன்ஜின் சர்க்காருன்ட்டு பிரதமர் மோடி அடிக்கடி சொல்கிற மாதிரி மாநிலத்திலும் அவங்களுடைய ஆட்சி, மத்தியிலும் அவங்கள ஆட்சி இருக்கும்போது வளர்ச்சி பணிகள் அதிகரிக்குன்ற மாதிரி தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றாரு. ஆனால் வட மாநிலங்கள் அப்படி பார்க்கும்போது அது இல்லைன்றதா உண்மை. இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா அங்கம் வகிக்கக்கூடிய NR Congress கட்சி தான் இப்போ வந்துட்டு 2021 வந்துட்டு புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சி கட்டில் இருக்குது. என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி முதலமைச்சராக இருக்கார். அப்படி இருக்கும்போது நீங்கள் கேட்கலாம், கிட்டத்தட்ட புதுச்சேரியிலேயே மிக அதிகமான அளவுக்கு முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரங்கசாமி தான். அவர் என்ஆர் காங்கிரஸ் ஆரம்பிச்சிட்ட பிறகும் சரி, காங்கிரஸில் இருக்கும்போது சரி, ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 16-17 ஆண்டுகள் வந்துட்டு அவர் வந்து முதலமைச்சராக இருந்துட்டு தான் வர்றாரு. அப்படி இருக்கும்போதும் நீங்கள் தனிமாநில அந்தஸ்தை இன்னும் விடாமல் ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிட்டு இருக்கிறது, அப்போ நீங்கள் சொல்கிறத செயலில் காட்ட தவறுறீங்க அப்படின்றதான் பொருள் கொள்ளணும்னு நினைக்கிறேன் நான். இல்லைன்னா நீங்கள் அதுக்காக ஒரு போராட்டங்களை, இல்லாட்டி அதுக்கான ஒரு கோரிக்கைகளை, இல்லை சட்ட ரீதியான வடிவங்களில் நீங்கள் வந்து முயற்சி எடுத்துருக்கணும். ஆனால் இதற்கு தனிமாநில அந்தஸ்து வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதியாகவும் பொதுமக்கள்கிட்ட பேசி புலம்புறதுக்கான ஒரு கருவியாக மட்டும்தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த தியாகிகள் தினத்தில் கூட அவர் அதை தான் சொல்லி நமக்கு தனி மாநில அந்தஸ்து வேணுன்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தார்.
அனைத்து மக்களுடைய ஆதரவோடு, உங்களுடைய ஆதரவோடு நாம் மாநில அந்தஸ்தையும் நாம் பெறுவோம்.
ஒரு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு ஒட்டுமொத்த மாநிலத்துடைய அதிகாரங்கள் அனைத்துக்கும் உச்சபட்சமான ஒரு பொறுப்பில் இருந்துக்கிட்டு மீண்டும் மீண்டும் நாம் வந்துட்டு எப்போ விடுதலை பெறுவோம் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு கவலை தோய்ந்த முகத்தோடு நீங்கள் பேசுகிறது வந்துட்டு எந்த விதத்தில் அரசியலுக்கு சரின்னு தெரியல. அது அரசியலான ஒரு வார்த்தையை தான் பார்க்கணுமே தவிர அதில் ஒரு முழுமையான பொருள் நீங்கள் வேண்டி நிற்பதாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு தான் தோணுது. அங்கே இருக்கிற புதுச்சேரி மக்கள் அதை தான் நினைக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் அவர் வந்துட்டு தியாகிகளுக்கு இது வரைக்கும் வழங்கப்பட்ட அந்த ஓய்வூதியத்தை வந்து 12,000லேருந்து 15,000 உயர்த்தி அவர் அறிவித்தார். அவர் சொன்னார் அடுத்த மாதத்துலேருந்து அது நடைமுறைப்படுத்தப்படுன்ட்டு. இன்னொரு பக்கம் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வந்து ஒரு டீ பார்ட்டி அரேஞ்ச் பண்ணார். அதில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, அதுக்கப்புறம் சபாநாயகர், அப்புறம் செல்வம், அப்புறம் மற்ற எல்லா கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க. பிரதான எதிர்கட்சியான திமுக வந்து புறக்கணிச்சிடுச்சு. ஆனால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவே அன்பழகனே அந்த கூட்டணி அந்த தேநீர் விருந்துக்கு வரல, மறந்துட்டாரோ இல்லாட்டி வேறு ஏதாவது வேலை இருக்குன்னு தெரில. அதற்கு மறுநாள் போயிட்டு இது மாதிரி நேற்று நான் முக்கியமான வேலையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு சந்திச்சுட்டு வந்தார் மரியாதை நிமித்தமாக. அவர் வேணுன்ட்டே மறந்துட்டாரா இல்லாட்டி பாஜக கூட அவர் வந்துட்டு பெரிய அளவுக்கு இணக்கமான போக்கில் இல்லையான்னு தெரியல. தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சு மெகா கூட்டணி வலுவான கூட்டணின்னு சொல்லிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்களை கடந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக பேச்சாளர் பிரச்சாரம் மேற்கொண்டு வர்றார். போகிற இடத்துலலாம் பாஜகவை பற்றி அவர் நல்ல விதமாக தான் குறிப்பிட்டு வர்றார். ஆனால் அண்டை மாநிலமான புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜகவுக்குமான அந்த இணக்கம்ன்றது சற்று சுணக்கமாக தான் இருக்குன்றதான் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அந்த டீ பார்ட்டி அப்போ பொதுமக்கள்கிட்ட சில பேர் சந்திக்கிறாரு துணை ஆளுநர் கைலாஷ்நாதன். அவர் அந்த அறிவிப்பை அவரும் வெளியிடுறார், தியாகிகளுக்கு நான் வந்துட்டு பென்ஷனை 12,000லேருந்து 15,000 கொண்டு வந்துடுறேன்ட்டு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்துக்கு இருக்க வேண்டிய கடமை, பொறுப்பு, அதிகாரம் இதை வந்துட்டு மேலிடத்திலிருந்து நியமிக்கப்பட்ட ஒருத்தர் எப்போதும் உரிமை கொண்டாடுவதுன்றது துரதிருஷ்டவசமானது. தமிழ்நாட்டிலே அதான் நடக்குது, புதுச்சேரியிலே அதான் நடக்குது. நேரடியாக பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கக்கூடிய ஆட்சியாக இருந்தாலுமே கூட புதுச்சேரி ஆட்சி கட்டில் நேரடியாக முதலமைச்சர் நாற்காலியில் அமரணும் அப்படின்ற பெரும் அவா கைலாஷ்நாதனுக்கு இருக்கிறதுன்றதை புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கு அவர் நிறைய இடத்துல தாமதம் பண்ணிட்டு வராருன்றதையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இதே போல் புதுச்சேரி தலைமைச் செயலகத்தில் சட்டசபை உறுதிமொழி கூட்டம் நடந்தது. அதாவது நேரடியாக மாநில அந்தஸ்து இருக்கக்கூடிய தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இது போன்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, ஒரு உறுதிமொழி கொடுத்தாங்கன்னா அதை நேரடியாக அந்த சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் அந்த இலாக்காக்களே நடத்தி முடிச்சிடும். ஆனால் புதுச்சேரி மாதிரியான அந்த யூனியன் பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் தான் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணுமா கூடாதான்ற அளவுக்கு அவங்க காலதாமதம் செய்வாங்க, அதுக்கு கிடப்புலையும் போடுவாங்க. அப்படி மக்கள்கிட்ட இவங்க நேரடியாக சந்திக்கிறாங்க வச்சிங்களேன், புதுச்சேரி எம்எல்ஏக்கள் அவங்க வந்துட்டு தேர்தல் சமயத்திலையோ இல்லாட்டி இன்ன பிற காலகட்டத்திலையோ உங்களுக்கு இந்த இடத்துல இந்த பாதாள சாக்கடை சரி செய்யப்படும், குடிநீர் வழங்கப்படும், உங்களுக்கு வந்துட்டு எல்லா வசதிகளும் செய்து தரப்படும் ஏதாவது வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா அது ஒரு கோப்பாக உருவெடுத்து துணைநிலை ஆளுநர் கையெழுத்தாகி அதிகாரிகள் மட்டத்தில் தான் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த உறுதிமொழி எப்போது நிறைவேற்றப்படும்ன்றதுக்காக தான் இந்த உறுதிமொழி கூட்டன்றது அங்கே புதுச்சேரியில் நடக்குது. அந்த சட்டசபை உறுதிமொழி கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் ஒரு பக்கம் உட்காந்துக்கிறாங்க, அதிகாரிகள் ஒரு பக்கம் உட்காந்துக்கிறாங்க. பயங்கரமான ஒரு ஆர்குமெண்ட் போயிருக்கு. குறிப்பாக சபாநாயகர் செல்வம் பேசும்போது வாக்குறுதிகள் பெரும்பாலும் உள்ளாட்சித்துறை மூலியமாக தான் நடக்குது. அந்த உள்ளாட்சித்துறைன்றது பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகைகிட்ட போய் அந்த கோப்புகள் தேங்கி நின்றுது. அப்படி தேங்கி நின்றுட்டா நாங்கள் எப்படி மக்களை சந்திக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆதங்கத்தை அவர் முன்வைக்கிறார். அதாவது அடிப்படை தேவை இருக்கிற குடிநீர், கழிவுநீர் சீரமைப்பு, இந்த மாதிரி நல்ல சாலைகள், இது மாதிரி அடிப்படை வசதிகள் கூட செய்து முடிக்க முடியாமல் மக்களை சந்திக்க முடியாமல் சங்கடப்படுறோம் அப்படின்ற ஒரு கவலையும் அவர் தெரிவித்தார். அடுத்தடுத்து எம்எல்ஏக்கள் பேசும்போது குறிப்பாக இந்த நெட்டப்பாக்கம் கொம்யூனில் வந்துட்டு ஒரு 62 காலி பணியிடங்கள் இருக்குது, அது நீங்கள் எப்போ நிரப்புறது, அப்படி நிரப்பினாதானே அதை வச்சுட்டு மக்களுடைய பணிகளை செய்ய முடியும் அப்படின்ற கேள்விகளை எம்எல்ஏக்கள் எழுப்புறாங்க. யாரை நோக்கி எழுப்புறாங்க? அதிகாரிகள் நோக்கி எழுப்புறாங்க. இந்த சேம் இதே பிரச்சனை கடந்த வருஷம் ஆகஸ்ட் மாதமே வந்துட்டு சட்டசபையிலே எதிரொலிச்சது. அப்போ இந்த உள்ளாட்சித்துறையில் இருக்கக்கூடிய இந்த காலி பணியிடங்கள்லாம் எப்போ நிரப்பப்படுன்றப்போ ஒப்புதல் கிடைக்காட்டி அப்ரெண்டிஸாகவும் நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம், அதுக்கு வந்து ஒரு எம்எல்ஏக்கு ஒரு அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி சட்டசபையில் அறிவிக்கப்படுது. அப்படி இருந்தும் கூட அந்த அப்ரெண்டிஸ் முறை கூட இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படல. அப்புறம் நாங்கள் எப்படி போய் மக்கள்கிட்ட போயிட்டு அவங்கள பார்த்துட்டு விரைவில் சரி செய்ய முடியும் அப்படி சொல்ல முடியும்? சட்டசபையில் சொன்ன வாக்குறுதியே நிறைவேற்றுவதற்கு ஒரு வருஷம் ஆகுதுன்றப்போ நாங்கள் எங்கே போய் முறையிடுறது அப்படின்னு அதிகாரிகள்கிட்ட ரொம்ப கோபமாக எம்எல்ஏக்கள் பேசுகிறாங்க. அதே போல் குடிநீர் தொட்டிகளுக்கான ஆப்ரேட்டர்கள், அதுக்கப்புறம் அதை பராமரிப்புக்கிறதுக்கான நிதி, இது ரெண்டுமே உள்ளாட்சி வர வசம் இருக்குது. ஆனால் அது நீங்கள் சரிவர செய்யலை. பேசாமல் அதை பொதுப்பணித்துறைகிட்ட மாற்றிட்டா கூட நாங்களே கூட அதை பார்த்துப்போம், நீங்கள் ஏன் அதுக்கும் ஒப்புதல் தர மாட்டேங்கிறீங்க, உங்கள்கிட்ட நிதியும் இல்லை அனுமதியும் தர மாட்டேங்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? எம்எல்ஏவோட தொகுதி மேம்பாட்டு நிதியை கூட செலவு செய்யறதுக்கு என்னால் முடியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. அதே போல் ரெட்டியார் பாளையத்தில் ஒரு சமுதாய நலக்கூடம் வந்துட்டு கட்டி முடிச்சு 2 மாதம் ஆச்சு, ஆனால் ஒப்புதல் இல்லாதனால திறக்கவே முடியல, அப்புறம் எதுக்காக அதை கட்டுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அதே போல் இந்த வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமான இடம், அப்புறம் இந்து சமய அறநிலையத்துக்கு சொந்தமான இடங்கள்லாம் கூட அனுமதி பெற்று இந்த சமுதாய நலக்கூடங்களை திறக்கணும்னு நம்ம கேட்குறோம், அதுக்கும் அனுமதி தராமல் இருக்கீங்களே.
அப்படின்றது அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. அதுக்கு மட்டும் இந்த அதிகாரிகள் தரப்புலேருந்து முதலமைச்சர் நாங்கள் டைம் கேட்டிருக்கோம், அவர் சொல்லிட்ட பிறகு இந்த ரெட்டியார்பாளையம் சமுதாய கூட திறக்கப்படும் சொன்னாங்க. ஒட்டுமொத்தமாகவே இந்த மாதிரி யூனியன் பிரதேசங்களில் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள் என்னென்றால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்களுக்கு பதில் சொல்லணும். ஆனால் இந்த அரசாங்கம் வந்துட்டு அந்த அதிகாரிகிட்ட ஒப்புதல் பெற்று தான் பணிகளை செய்ய வேண்டிய இந்த சூழல் இருக்கிறனால தான் இந்த தனி மாநில அந்தஸ்துன்றது ரொம்ப ஒரு முக்கியமான இஷ்யூவாக இருக்குது. ஆனால் இதை தன்னு கூட ஒரு ஷீல்டாக வச்சுக்கிட்டு முதலமைச்சர் ரொம்ப வருஷமாகவே இதே கோரிக்கை வச்சுக்கிட்டு மக்கள் நல பணிகளை வந்துட்டு செய்யாமல் இருக்கிறாருன்றதும் நிதர்சனம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலர் சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிட்ட கருத்துக்களை கேட்டறிஞ்சார். அதே போல் அவர் புதுச்சேரிக்கும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள்கிட்ட எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது எப்படி அப்படின்ற ஒரு ஆலோசனை கூட்டத்தை மேற்கொண்டார். காங்கிரஸ் கட்சியோட பொதுச் செயலாளர்கள் மணவாளன், சண்முகம், வேல்முருகன், ஓபிசி தலைவர் கண்ணன், மாவட்ட தலைவர் ரமேஷ், செயலாளர்கள்ட்டு நிறைய ஏராளமான பேர் இதில் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. எதிர்வரக்கூடிய இந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 30 தொகுதியிலையும் போட்டியிடணும் அப்படின்னு ஒரு சிலர் வந்துட்டு ஆர்வம் இதில் வந்துட்டு மேலிட பொறுப்பாளர்கிட்ட மனுலாம் கொடுத்தாங்க. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 20 தொகுதியிலாச்சும் போட்டியிடணும், அதே போல் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை நம்முடைய காங்கிரஸ் அலுவலகத்தில் வச்சு நடத்தணும் அப்படின்ற டிமாண்ட்லாம் அந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. ஒருவேளை அந்த 20ன்ற நம்பருக்கு குறைவாக வரும் பட்சத்தில் நாம் ஏன் தனித்தே நிற்கக்கூடாதுன்ற கேள்வியும் அங்கே இருக்கிற நிர்வாகிகள் சிலரால் முன்வைக்கப்பட்டது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சதுக்கு வந்துட்டு அப்போ இருந்த நாராயணசாமியோடைய சில தவறான முடிவுகள் தான் காரணம் அப்படின்ற கூட்டத்தில் ஒரு சிலர் வந்துட்டு பேச்சு எடுக்கிறாங்க. ஏன்னா அங்கே நிர்வாகிகள் பொறுப்புகள் நியமிக்கப்பட்டது வயசானவங்களுக்கு, அவங்களுக்கு ஒருதலை பட்சமாக நிர்வாகிகளாக நியமனம் செஞ்சுட்டாங்க. இளைஞர்களுக்கும் கட்சியில் உழைக்கிறவங்களுக்கும் இந்த பொறுப்புகள் வழங்கப்படணும் அப்படின்ற குரல் எழுந்தது. குறிப்பாக இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் இளையராஜா இந்த கருத்தை ரொம்ப ஆவேசமாக வைக்கிறாரு. அதுக்கு முன்னாள் அமைச்சர் கந்தசாமி ஒரு பதில் சொல்ல ரெண்டு பேர் தரப்புக்கும் ஒரு பெரிய ஒரு வாக்குவாதமே அந்த ரொம்ப ஹீட்டட் ஆர்குமெண்ட்டாக அது மாறிச்சு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கிரீஷ் சோடங்கரே தலையிட்டு சமாதானம் செஞ்சார். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கமும் அவரை இரு தரப்பையும் சமாதானம் செஞ்சு வச்சார். கிட்டத்தட்ட ஒரு 15க்கு 15 மொத்தம் 30 சட்டமன்ற தொகுதியில் இருக்குல்ல புதுச்சேரியில், 15 காங்கிரஸ்லேயும் 15 திமுகவிலும் அப்படின்ற மாதிரி அந்த 15ல் திமுகவுக்குள்ளே கம்யூனிஸ்டுகள் ஒன்று, திரும்ப விடுதலை சிறுத்தைகள் ஒன்றுன்ற மாதிரி அவங்க பிரிச்சுக்கிட்டோம். ஆனால் 15 இடங்களாச்சும் போட்டியிடணும். கடந்த முறை 2021லையும் இப்படி தான் இருந்தது. அதே போல் போட்டியிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் பலமாக பேசப்பட்டது. அதே போல் காங்கிரஸ் ராகுல் காந்தி எழுப்பியிருக்கிற அந்த வாக்கு திருட்டு விவகாரத்தையும் பெரிய அளவு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்ற கருத்துக்களும் கூட்டத்தில் பேசப்பட்டது. இது மாதிரியான ஒரு கூட்டம் காங்கிரஸில் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நாராயணசாமி புதுச்சேரியில் முன்னாள் முதலமைச்சராக இருந்தும் கூட நெல்லித்தோப்பு தொகுதியில் இந்த முறை களமிறங்கலாமா வேண்டாமா, நமக்கு அங்கே வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற மாதிரின ஒரு மதில் மேல் பூனையாக தான் நாராயணசாமி காட்சி தர்றாரு. அவர் ஒருவேளை அவருக்கு இடத்துல சீட்டு இல்லைன்னா அவருடைய மகள் விஜயகுமாரிக்கு அந்த நெல்லித்தோப்பு தொகுதி, ஏன்னா 2016 பார்த்தீங்கன்னா இவர் நேரடியாக எந்த தொகுதியிலும் போட்டிடாமல் முதலமைச்சர் ஆகிறாரு. அதுக்கப்புறம் அப்போ இருந்த ஜான்குமார் தான் அந்த நெல்லித்தோப்பு தொகுதியை விட்டு கொடுக்குறாரு. அதுக்காக டெல்லியோடைய அரசு பிரதிநிதியாக ஜான்குமாருக்கு ஒரு பதவியெலாம் தரப்பட்டது. அதன் பிறகு ஜான்குமார் பாஜக இணைகிறாரு. அவருடைய மகன் ரிச்சர்ட்ஸ் வந்துட்டு இந்த தொகுதியில் நின்று நெல்லித்தோப்பில் நின்று வெற்றி பெறுறார். இப்போ இந்த தொகுதி மீண்டும் நாராயணசாமி ஒரு கண் வச்சிருக்காரு. ஒன்று அவருக்காக, இல்லாட்டி அவரது மகள் விஜயகுமாரிக்காக. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். இன்னொரு பக்கம் அங்கே ரெஸ்டோ பாரில் புதுச்சேரினாலே வீக்கெண்ட் பார்ட்டி கிட்டத்தட்ட ஒரு 200-300 ரெஸ்டோ பார் இருக்குது வச்சிங்களேன். தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் அங்கே போயிட்டு அந்த இடத்துல வீக்கெண்ட் பார்ட்டிக்காக பண்ணுறாங்க. அப்போ நைட்டு 12 மணி வரைக்கும் தான் திறந்துருக்கணும். ஆனால் அது மீறியும் நிறைய நேரங்களில் விடிகாலை வரை அங்கே திறந்திருப்பதனால பல சட்டம் ஒழுங்கு சிக்கல் ஏற்பட்டு சமீபத்தில் கூட தமிழ் இளைஞர் ஒருத்தர் குத்தி கொல்லப்பட்டார். இதனை கண்டித்து அங்கே இருக்கக்கூடிய அதிமுகவுடைய மாநில செயலாளர் அன்பழகன் வந்துட்டு அங்கே ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார். அதிமுகவோட இருப்பை ஏதேனும் ஒரு வகையில் தக்க வைக்க அவர் முயற்சிக்கிறார். கடந்த முறை அதிமுகவுக்கு அந்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக அதிமுக கூட்டணியில் வெறும் 5 இடங்கள் தான் ஒதுக்கப்பட்டது. இந்த முறை 5 இடங்கள் தரலாமா இல்லை 2 இடங்கள் தரலாமா அதிமுகவுக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. மறுபுறம் இந்த பக்கம் காங்கிரஸ், திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் இந்த கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் திமுக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அங்கே இருக்கிற சிவா வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவர் சிவா ரொம்ப ஸ்ட்ராங்காக காய நகர்த்திட்டு இருக்கிறதுனால அவங்க கூடுதல் இடங்களில் போட்டியிடலாமா அப்படின்ற பேச்சுவார்த்தையே நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய புதுச்சேரி அரசியலுடைய ஒரு கழுகு பார்வையை இதை பார்த்துக்கலாம். இதை தாண்டி நுணுக்கமான அரசியல் சார்ந்த செய்திகளை அவ்வப்போது PY Talks சேனலில் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.